முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்தமையை மட்டக்களப்பில் இளைஞர்கள் வெடிகொளுத்தி கொண்டாடியுள்ளனர். வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்ததை அடுத்து ஒன்றிணைந்த சில இளைஞர்கள் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுர வீதி சுற்றுவட்டத்தில் நேற்றிரவு 9 மணியளவில் வெடிகொளுத்தி கொண்டாடியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் கைது விவகாரத்தை அடுத்து மாவட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறிய நிலையில் சம்பவ தினமான நேற்றிரவு சுமார் 9 மணியளவில் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்றுவட்டத்தில் ஒன்றிணைந்து வெடிகளை கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து அந்த பகுதி வெடி சத்தத்தினால் அதிர்ந்ததை அடுத்து மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.